அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தோன்னா, கம்பு கம்பில் வந்து கம்பு சாதம் எப்படி பண்ணுறது அப்படின்னு. கம்பை வந்து வாங்கி ஊற வச்சுருக்கேன். அதில் வந்து கல்லெல்லாம் நிறையா இருக்கும். அதனால் வந்து ஊற வச்சு அரிச்சு எடுத்து ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு போர்ஷனை வந்து மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படின்றதுலாம் அவசியம் இல்லை. கொஞ்சம் குறை குறைன்னு, அதாவது வேகிற பக்குவத்துக்கு, இல்லாட்டி நிறையா விசில் விட வேண்டியிருக்கும். ஸோ இதை வந்து இன்னொரு போர்ஷன் இதை அரைக்கணும். ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம எவ்வளோ பங்கு எடுத்திருக்கோமோ அதுலேருந்து ஒரு மூணுலேருந்து நாலு பங்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக லைட்டாக உப்பு போட்டுட்டு குக்கரில் வச்சிடணும். குக்கரில் வச்சுட்டு வேக வச்சதுக்கப்புறம் ஹார்ட்லி ஒரு ரெண்டு விசில் விட்டால் போதும். அதுக்கப்புறம் வேக வச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடுவேன். ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். நல்லா நொதிச்சு அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு டுவெல் ஹவர்ஸ் நல்லா நொதிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நம்ம கொஞ்சமாக தயிர், இன்னும் கொஞ்சம் வேணும்னா தேவைப்பட்டால் கொஞ்சம் சால்ட்டு, நிறையா வந்து பச்சை வெங்காயம், சின்ன வெங்காயம் அதை வந்து பொடியாக நறுக்கி போட்டுட்டு அதை வந்து மோர், தயிர் இந்த மாதிரி எதில் வேணால் சேர்த்து குடிக்கும்போது ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பழைய சாதம் ஊற வச்சு வச்சுருக்கேன். மத்தியானமே வந்து சாதமும் சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் அப்போயே தண்ணி ஊற்றி வைக்கும்போது அடுத்த நாள் வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டீன் ஹவர்ஸ்க்கு மேலே இதையும் வந்து அந்த கம்பு சாதம் அதோடு சேர்த்து கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னா பச்சை மிளகா அதோடு சேர்ந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் வந்து விசில் விட்டு சமைக்கலை, நான் வந்து ஸ்லோ குக்கிங்கில் தான் செய்கிறேன். சிம்மில் வச்சுட்டு நான் வந்து அந்த குக்கரில் வச்சுட்டு அது வந்து நல்லா வெந்து வர்ற வரைக்கும் ஸ்லோவாக வந்து குக் பண்ணிகிட்ருக்கேன். விசில் விட்டு பண்ணுறது நம்ம இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து டைம் இல்லை அப்படிங்கும்போது பண்ணலாம். பட் என்னென்னா ஸ்லோ குக்கிங் அதுதான் வந்து உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்லோ குக்கிங் அண்ட் ஃபர்மெண்டேஷன் பண்ணி சாப்பிட்றது அப்படின்னு. இப்போ வந்து குக் ஆகிடுச்சு, ஃபுல்லாக கலர் மாறிடுச்சு, நல்லா ஸ்மெல்லு வருது, குக் ஆகிடுச்சு. இதில் வந்து இருக்கிற அளவை விட ஒரு பங்கு இல்லை ரெண்டு பங்கு நான் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடுறேன்.
மூடி வச்சுட்டா காலையில் ரெடி ஆகிடும். அப்புறம் இன்னொரு கொஷின் கேட்டிருந்தீங்க, தாளித்து சாப்பிட்லாமா அப்படின்னு. இது தாளிக்காமல் சாப்பிட்றது பெட்டர்னு சொல்லுவேன். சில பேருக்கு வந்து தாளித்த சுவை ரொம்ப பிடிக்கும், அதனால் தாளித்தா தான் சில பேர் சாப்பிடுவாங்க. எண்ணெயோட அளவு மட்டும் ரொம்ப கம்மியாக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். நன்றி, வணக்கம்.